அன்புள்ள நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்து சென்ற 24 மணித்தியாலங்களுக்குள்ள உலகத்தில் நடந்த முக்கியமான சம்பவங்களை பற்றி நாம் பேசுவோம். இந்த வகையிலே சகோதரர்களே, இந்த வரலாற்றில் நடந்த சில சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் உலகத்தில் நடக்கிறத நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு இலங்கையில் இருக்கிற சகலரும் படித்த ஒரு சம்பவம் தான், வரலாறு பாடத்தில் படித்த சம்பவம் தான். இலங்கையை வந்து ஆங்கிலேயர் ஆட்சி செஞ்சாங்க. அவ்வாறு இலங்கையை ஆட்சி செய்யறதுக்காக இலங்கைக்கு வந்தபோது இலங்கையில 3ல 2 பகுதியை கைப்பற்றிட்டான். ஆனால் ஒரு பகுதியை கைப்பற்ற முடியாம இந்த ஆங்கிலேயர் ரொம்பவுமே கஷ்டப்பட்டாங்க. அதாவது எந்த பகுதின்னு சொன்னா இலங்கையில நடுவுல உள்ள பகுதி, அது வந்து மலைப்பாங்கான பிரதேசம், மலை பிரதேசம். அதாவது இப்போது கண்டி, நுவரெலியா, மாத்தளை, பதுளை போன்ற பிரதேசங்கள்லாம் அங்கே இருக்குது. இலங்கையில பல பாகங்களை கைப்பற்றின இந்த ஆங்கிலேயருக்கு இந்த ஏரியாவை, இலங்கையில மத்திய மலைநாடை கைப்பற்ற முடியாம இருந்தது. காரணம் என்னன்னு சொன்னா அங்க இருக்கிற தரை தோட்டமும், அடுத்தது அங்க இருக்கிற மக்கள் தங்களுடைய நிலத்தின் மேல் வைத்திருந்த மண் பாசம், இடப்பாசம், தேசப்பற்று, இது இந்த ஆங்கிலேயருக்கு அங்கு தங்களோட வேலையை காட்ட முடியாம போச்சு. இதன் பிறகு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா இந்த மலைநாட்டில் உள்ள அரசனோட சமாதான உடன்படிக்கை ஒன்று செய்து கட்டங்கட்டமாக அந்த பிரதேசத்துக்குள்ள ஊடுருவி மக்களை ஒரு பக்கம் திசை திருப்பி அரசனுக்கும் மக்களுக்கும் இடையில முரண்பாடுகளை உருவாக்கி கடைசியில இந்த ஆங்கிலேயர் மலையகத்தையும் கைப்பற்றி கொண்டார்கள். இதை நீங்க படிச்சிருப்பீங்க. இதே போலத்தான் இந்த ஈராக், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளை கூட அமெரிக்கா நேரடியா போய் ஆக்கிரமிக்க இல்லை. நம்மட ஆட்கட ஆதரவு, குறிப்பாக அந்த பிரதேசத்துல இருந்தவங்களை பணத்துக்கும் ஆசைக்கும் அடிமைப்படுத்தி பிறகு அவங்களோட உதவியோட தான் இந்த ஆப்கானிஸ்தான், ஈராக் எல்லாம் கைப்பற்றப்பட்டது. இந்த நெறிமுறையை தற்போது டொனால்ட் ட்ரம்பும் இந்த நெத்தன்யாகுவும் பாலஸ்தீனிய காசாக்கு செஞ்சு பார்க்கறாங்க. அடிச்சு பார்த்தான், அடிச்சு பார்த்தான், காசாக்கு ஒண்ணுமே செய்ய முடியாம போச்சு. 2 வருஷம் இந்த காசால, அதாவது சின்ன ஒரு நிலப்பரப்புல 2 வருஷம் உலகத்துல பலமான படை போராடி படுதோல்வி அடைந்த ஒரு வெட்கக்கேடான நிலைமை இஸ்ரேலுக்கு உருவாகிவிட்டது. அப்படின்னு சொன்னா அது இஸ்ரேலுக்கு கிடைக்குதுன்னா அது அமெரிக்காவுக்கு கிடைச்ச மாதிரி தான். ஏண்டா அமெரிக்காவோட வளர்ப்பு நாய் தான் இஸ்ரேல். அதன் பிறகு தான் இந்த சமாதானம் ஒரு பாணியை போட்டு இருக்கிற பழைய கைதிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டாங்க. அடுத்த பாணி என்ன சொன்னா எப்படியோ இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை வந்து சர்வதேச படைகள் எல்லாம் உள்ளால அனுப்பி, அதாவது இஸ்லாமிய நாட்டு படைகள் தான் கூட இருக்கும், கொஞ்சம் அமெரிக்க படைகள் இருக்கும். இந்த இஸ்லாமிய நாட்டு படைகள் ஊடாக அங்க இருக்கிற காசா மக்களை, அதாவது காசா மக்களுடைய எண்ணங்களை மாற்றி, அதாவது இந்த Hamas மகா கிட்டவனுகள் இவனோட சேர்ந்தா நாமெல்லாம் உலகத்துல சந்தோஷமா வாழ முடியாது, அங்க பாருங்க, ஐரோப்பாவில பாருங்க, அமெரிக்காவில பாருங்க, எப்படி வாழ்றாங்க, எப்படி வண்டிகள் வாகனங்கள், எப்படி நவீன காலத்தை அனுபவிக்கிறாங்க என்று சொல்லி ஒரு புதிய எண்ணம், கலாச்சாரம், சிந்தனைகளை காசாவுக்குள்ள பரவ விடுறதுக்கான முழு திட்டங்களும் சரியா திட்டமிடப்பட்டு தான் இப்போது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்று சொல்லி இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் காசாவுக்குள்ள வாரத்துக்கான திட்டத்தை மிக அழகாக போட்டிருக்கிறாங்க. ஆனால் இவங்களோட வரலாறுகளில் இருந்து நன்கு பாடம் படித்திருக்கின்றது இந்த உலக இஸ்லாமிய சமூகம், குறிப்பாக ஈரான். இது சம்பந்தமாக பூரண அறிவுறுத்தல்களையும் ஆலோசனையும் இந்த பாலஸ்தீனத்துடைய போராளிகளுக்கு தெளிவாக வழங்கியுள்ளது என்று அரபு ஊடகங்கள் குறிப்பிடுகிறது. அதாவது இந்த ஈரான் எப்படின்னு சொன்னா, இந்த சமாதான பேச்சுவார்த்தை ஒன்று சொல்லி ஒரு பெரிய படம் போட்டாங்களே எகிப்துல, அந்த பேச்சுவார்த்தையில கையொப்பமிடுற நிகழ்ச்சிக்கு ஈரானுக்கும் இன்விடேஷன் அனுப்பும் இது அமெரிக்கா, வாங்க நீங்களும் வாங்க, நாங்க இதுல மிகப்பெரிய உலக பிரச்சனை தீர்த்து வைக்கிறோம், நீங்களும் வந்து பங்கு கொள்ளுங்கன்னு சொல்லி ஈரானை கூப்பிட்டு இருந்தாங்க இந்த அமெரிக்கா கத்தார் நாடுகள்லாம். அவனுகள் காதுல கூட வாங்கிக் கொள்ளல. இவனுகள் எல்லாம் யாரு? இந்த அரபு நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுடைய சூ நக்கிகள் என்பது ஈரானுக்கு நன்கு தெரியும். இந்த பேச்சுவார்த்தை நேரத்தில் ஈரான் ஒரு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வெளியிட்டிருந்தது. அதாவது யார நாட்டுக்குடா யாரப்பா தீர்வு சொல்றது, முஸ்லிம்களோட நாடை பிடிச்சு கொண்டு இஸ்ரேல் பேர் விட்டு அதுக்கு இப்ப தீர்வு திட்டமா? இஸ்ரேல் முதலாவது நாடே கிடையாது, தீர்வு திட்டமா? கல்லணெல்லாம் சேர்ந்து பெரிய களவு ஒன்று செஞ்சு போட்டு எகிப்துக்கு போய் தனக்கு சார்பா இருந்த எல்லா ஒட்டுமொத்த கல்லணையும் ஒன்னா கூப்பிட்டு தார்மீகம் பேசுறாங்க என்று சொல்லி ஈரான் ஊடகங்கள் சொல்லாம சொல்லிச்சு. ஆகவே இந்த பேச்சுவார்த்தையில நாங்க ஒருபோதும் கலந்து கொள்ள போவதும் இல்லை, இந்த பேச்சுவார்த்தைகளை நாங்கள் நம்பிக்கை கொள்ள போவதும் இல்லை, இஸ்ரேல் இதுல ஒருபோதும் நிலைத்து நிற்க போறது இல்லை, ஆனால் நிலைத்து நிற்க வேண்டும், அவங்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கிறோம் அப்படின்னு ஈரான் சொல்லிவிட்டு ஒரு பக்கம் நின்று பார்த்து கொண்டிருந்தாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, இந்த இஸ்ரேல் அமெரிக்காக்கெல்லாம் புரிஞ்சு போச்சு, நம்ம சமாதானம் போனாலும் இந்த Hamas அதாவது கசா போராளிகள் எல்லாம் ஒருபோதும் ஏமாந்து வரமாட்டார்கள். அதாவது நாம ஏமாத்துற பாணிகள் எல்லாம் இந்த பாலஸ்தீன்ல வேகாது, அது இந்த பாலஸ்தீனத்தை விட்டு வெளியில இருக்கிற அரபு நாடுகள்ல மட்டும்தான் இந்த பாணி வேகும் என்று சொல்லி இப்ப இந்த டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலை முடிவெடுத்து மறுபடியும் ஒரு பிரச்சனை உனக்கு கலப்புறதுக்காக ரொம்ப ரெடி ஆகிட்டானுங்க. அதாவது இவனுங்கெல்லாம் எப்படி பிரச்சனையை கலப்ப போறாங்கன்னு சொன்னா, இறந்து போன பாலஸ்தீன கைதிகளோட உடல்களை நாங்க காசாவுக்கு அனுப்பிட்டோம், ஆனா காசாவில இருந்து இறந்து போன பணைய கைதிகளோட உடல்களை எங்களுக்கு திருப்பி தர இல்ல, 72 மணித்தியாலம் சொல்லி அதையும் கடந்து விட்டது அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி தற்போது மறுபடியும் காசாவுக்குள் தாக்குதல் நடத்துறதுக்கான எல்லா திட்டங்களையும் தீட்டிட்டார்கள் இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும். Hamas மாத்திரமல்ல, துருக்கி மற்றும் எகிப்து போன்ற நாடுகளுடைய தொழில்நுட்ப அதாவது என்ஜினியரிங் குரூப் வந்து உடைந்த இடிபாடுகளுக்குள்ள அந்த இறந்து போன உடல்களை தேடிக்கொண்டிருக்குது. அவர்கள் சில இடங்கள்ல அப்பப்போ கிடைக்கிற இடங்களை புதைக்கப்பட்டாங்க. பின்பு அதன் மீது இஸ்ரேல் தாக்குதல் செஞ்ச நேரத்தில் அதுக்கு மேல கட்டிடங்கள்லாம் விழுந்து புதைக்கப்பட்ட இடம், அவசர அவசரமாக புதைக்கப்பட்ட இடம் தற்போது அடையாளம் இல்லாம போயிட்டு, ஆனா தேடுறாங்க, இப்படி சரி அந்த 24 பேரையும் கொடுப்போம்னு சொல்லி தேடுறாங்க. அதுல 4 பேரை ஒப்படைச்சிக்கிறாங்க. அதுல ஒரு ஆள் இஸ்ரேலை சேர்ந்தவன் இல்லைன்னு சொல்லி இவன் சொல்றாங்க. எது எப்படியோ இன்னும் மிச்சம் 20 கிட்ட இருக்குது. அந்த 20ஐயும் 100க்கு 100% கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னு சொன்னா அவ்வளவு கட்டிட இடிபாடுகளுக்கு அது சிக்கி போய்க்குது. அதை 100% இப்போது செய்ய முடியாது என்று சொல்லி அமெரிக்காவுக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கும் தெரியும். ஆகவே நமது சமாதான பாணி ஊடாக இந்த காசாவை கைப்பற்றுவது சரி வராது. இப்போது காசாவுக்கு அடிப்பதற்கு ஏதாவது ஒரு காரணம் தேவை. அதுக்கு நல்ல சந்தர்ப்பம் தான் இது. பணைய கைதிகளோட உடல்கள் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற காரணம். இந்த காரணத்தை சுட்டிக்காட்டி தாக்குதல் நடத்தி உலக மக்களுக்கு இந்த Hamas ஏமாற்றினதால தான் நாங்க இந்த விஷயத்தை செய்ய வேண்டி வந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கு இப்ப ரெடியாகி கொண்டிருக்கிறதாக தான் உலகத்தில் இருக்கிற பல ஊடகங்கள் பேசி வருவது. இது மாத்திரம் இல்லாம சகோதரர்களே, இந்த பக்கத்தில் இருக்கிற எகிப்துல இருக்கிற சிசிக்கிறான் அவன் வந்து இஸ்ரேலுடைய பேச்சை கேட்டு ரஃபா கதவை இறுக்கி மூடி வைத்திருக்கிறான். ஒரு நாளைக்கு சுமார் 600 லாரிகள் உள்ளுக்க சாப்பாடுகளை கொண்டு போகணும். ஆனா உள்ளுக்க இதுவரையும் 100 தொடக்கம் 150 லாரிகள் தான் ஒரு நாளைக்கு உள்ளால நுழைதான். மக்கள் பசி பட்டினி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. கேட்டா இஸ்ரேல் சொல்றான், இறந்து போனவர்களை உடலை கூட இந்த Hamas தர மறுக்கிறான், ஒப்பந்தத்தை மீறி வாரான், அதனால நாங்க ரஃபா கேட்டை மூடிக்கிறோம், உணவுகளை குறைவாக வழங்குறோம். இது மாத்திரமல்லாமல் Hamas ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில அவ்வளவு ஆயுதங்களையும் கீழே வச்சு போட்டு நாட்டை விட்டு வேற இடத்துக்கு போகணும், அதுக்காக அந்த donaldtrump எல்லாம் செஞ்சு தருவார். அதாவது ரஃபா கேட்டை நல்லா திறந்து தருவாராம், அதால வேண்டிய நாட்டுக்கு போகட்டுமான்னு சொல்லி யார் சொல்றது? நெத்தனியாகு சொல்றாரு. அவர் நினைச்சு கொண்டிருக்கிறாரு, பாலஸ்தீன போராளிகள் என்பது இந்த துபாய், சாஜா, கத்தார்ல, சவுதியில இருக்கிற அரபிகள் மாதிரி ஆக்கத்தான் இங்க இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கிறார். ஈரான் சொல்றாங்க, காசா இல்ல, இஸ்ரேல் முழுவதும் பாலஸ்தீனர்களுக்கு தான் கொடுக்கப்படணும். அப்படியான ஒரு பேச்சுவார்த்தை உலகத்துல எங்கேயாவது நடந்தா எங்களை கூப்பிடுங்க, நாங்க வாரோன்னு சொல்லி அண்மையில கத்தார்ல நடந்த அரபு நாடுகள்லாம் ஒன்று கூடுனாங்களே, அந்த கூட்டத்தில் தெளிவா சொல்லிட்டு போனாரு அப்பாஸ் அராச்சி. இஸ்ரேல் இப்ப அடுத்த கட்டமா என்ன செய்யறான்னு சொன்னா, பணத்துக்கு காசுக்கு ஆசைப்பட்ட இந்த காசால சில கூலிகள் இருப்பாங்களே, அந்த கூலிகளை பிடித்து இது பற்றாததுக்கு அப்பாசுடைய, அதாவது மேற்கு கரையில உள்ள கூலிப்படைகளையும் கொண்டு வந்து அதை ரெண்டா பிரிச்சு ரெண்டு தலைவர்களை நியமிச்சு காசாக்கிலேயே அடிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி இஸ்ரேல் பலமான ஆயுதம் கொடுத்திருக்குது. இப்ப இவங்களெல்லாம் சேர்ந்து காசாவுடைய வடக்கு பகுதியை வெற்றிகரமாக கைப்பற்றி விட்டாங்களாம். இது இல்லாம நேற்று முன்தினம் உத்தியோகபூர்வமாக ஒரு யுத்த பிரகடனம் ஒன்றை, அதாவது Hamas உக்கு எதிராக உத்தியோகபூர்வ யுத்த பிரகடனம் ஒன்றை அபு சஃபியாவும் அவனோடு உள்ள இன்னொருத்தனும் சேர்ந்து வெளியிட்டாங்க. அதாவது நாங்க தேசிய ஒருமைப்படை, எங்கட பிரதேசம் பாதுகாப்பாக இருக்கிறது, எங்கட பிரதேசத்துக்குள்ள Hamas வர முடியாது, பொதுமக்களை நாங்கள் அழைக்கின்றோம், பாதுகாப்பாக நல்லதொரு வாழ்க்கை கிடைக்கும், அப்படி இப்படின்லாம் சொல்லி குர்ஆன் ஆயத்தெல்லாம் ஓதி அந்த யுத்த பிரகடனம் வாசிச்சதை நீங்க அநேகமாக சமூக ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க. இவை அல்லாமல் தற்போது கிடைக்கிற செய்திகளின்படி தற்போது இவங்க என்ன செய்றாங்க, இவனெல்லாம் போதாதுன்னு சொல்லி ISIS பயங்கரவாதிகளை கொண்டு வந்து காசா உள்ளுக்க இஸ்ரேல் இறக்கி உள்ளதாக செய்திகள் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ISIS படை ஹோல்சேலா ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அதாவது யமன்ல ஒரு பகுதியில ஒரு பிரதேசத்திலேயே வாழ்றாங்க. அதாவது அவங்களோட ஆட்சி தான் அந்த யமன்ல இருக்குது. அதாவது அவங்களுக்கு தேவையான சகல வசதிகளையும் இந்த அரபு நாடுகள், முக்கியமாக UAE உட்பட சில அரபு நாடுகள் வழங்கி வருவதாக பல செய்திகள் குறிப்பிடுகிறது. இந்த வகையில இந்த அபு சஃபியா போன்ற அவனுடைய படைகள் மற்றும் வேறு சில படைகளும் பயிற்றப்பட்ட காட்சியை பாலஸ்தீன கொடியோடு அரபு நாடுகளில் பயிற்றப்பட்ட ஒரு காட்சி சென்ற வருடமே நான் எக்ஸலத்தில் பார்வையிட்டேன். அவற்றில் எழுதப்பட்டிருந்தது, இவர்கள் யார், யார் பயிற்சி வழங்குவது, அதாவது அரபு நாட்டில் பயிற்சி நடக்குது, அங்கே இருக்கிற வாகனங்கள் எல்லாம் அரபு, அதாவது UAE உடைய இலக்கத்தகடுகள் பதிக்கப்பட்டுள்ளது, பயிற்சி வழங்குபவர்களில் சிலர் அரபி அல்லாதவர்கள், அதாவது வெள்ளைக்காரர்கள் இருக்கின்றார்கள், யார் இவர்கள், இவர்கள் காசாவுக்கு அனுப்பப்பட போகின்றார்களோ என்ற செய்தி சமூக வலைத்தளமான எக்ஸ்தலத்தில் சென்ற வருடமே வெளியாக இருந்தது. அவற்றை நாம் உங்களுக்கு செய்தியாக தரவில்லை. காரணம், அவை ஊர்ஜிதப்படுத்தப்படாத செய்தி, சில நேரத்தில் அவை பொய்யாக இருக்கலாமோ என்று அந்த செய்தியை நான் குறிப்பிடவில்லை. ஆனால் நான் சென்ற வருடமே அந்த காட்சிகள் எல்லாம் பார்த்தேன். ஆனால் அது இப்போது, அதாவது அந்த படைகள் தற்போது காசாவுக்குள் இஸ்ரேலிய படைகளோடு நின்று கொண்டு காசா மக்களை ஆங்காங்கே கொலை செய்வது, அது மாத்திரமில்லாமல் காசாவுக்குள் நுழைந்து மாறுவேடத்தில் Hamas கசாம் போராளிகளை கொலை செய்வது போன்ற பல்வேறு குட்டையை குழப்பும் வேலைகளை தீவிரமாக செய்து வருகிறார்கள் இந்த இஸ்ரேலிய கூலிப்படைகள், அதாவது இஸ்ரேலிய கூலிப்படைகள் சொல்கிறேன், இது பற்றி டொனால்ட் ட்ரம்ப் கேட்டபோது, அதாவது டொனால்ட் ட்ரம்ப் கேட்டாங்களாம், இந்த காசாவுக்குள்ள ஹமாஸுக்கு எதிராக ஒரு கூலிப்படை வந்து காசாவுக்குள்ள அமைதியை குழப்புறாங்க, இது பற்றி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்டாங்களாம்? டொனால்ட் ட்ரம்ப் கேட்டாங்களா. அதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் என்ன பதில் வழங்குகிறார் தெரியுமா? நானும் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி கூலிப்படைகள் வந்து அமைதியை கெடுக்கிறாங்க, அதனால தான் Hamas தீவிரவாத படைகளை பிடித்து தண்டனை வழங்குறாங்க, அது செய்ய வேண்டிய விஷயம் தானே அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொன்னாராம். இதை ஆங்கில ஊடகங்கள் எல்லாம் பெருசா வெளியிட்டு இருந்தது. அதாவது இதுக்கு நாம என்ன சொல்லுவோம் தெரியுமா? கேட்கிறவன் கேனையானா இருந்தா எரும மாடு ஏரோப்ளேன் ஓடுமாம். டொனால்ட் ட்ரம்ப் யாருங்கிறது முழு சமூகத்துக்கும் தெரியும். இந்த அமெரிக்கா இஸ்ரேல் அரசியலும் சேர்ந்து போட்ட ஒரு திட்டம் தான் இந்த முனாஃபிக்களுடைய நயவஞ்சகர்களுடைய படை கூட்டம். நிச்சயமாக இந்த கூட்டத்தை அழிக்கிறது இந்த ஹமாஸுக்கு பெரிய வேலையே கிடையாது. 2 வருஷமா இந்தா பிடிச்சிருவேன் அந்தா பிடிச்சிருவேன்னு சொல்லி அமெரிக்காட 100% உதவியும் பெற்றுக்கொண்டு தின்னோரு நிலத்துல மிக அதிகமான விமான தாக்குதல்லாம் செஞ்சு கடைசியில நோண்டியான நிலைமையில சமாதானம் பேசி கைதிகளை விடுதலை செய்ய வந்த இஸ்ரேல் படைக்கே 2 வருஷமா தண்ணி காட்டின இந்த பாலஸ்தீனிய போராளிகள் இந்த அற்ப நயவஞ்சகர்கள கூட்டத்தை அழிக்கிறதுக்கு அவ்வளவு நேரம் போகாது. சிலர் இங்கிகள் கருத்து கூறினாங்க. எப்படி இருந்தது தெரியுமா? இஸ்ரேல் நினைச்சிருக்க அப்பயே காசாவை அழிச்சிப்பானாம், அவன் தான் விட்டு கொடுத்தானாம், ஆகவே பணைய கைதிகளை விடுற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி கருத்து கூறுற ஆட்களுக்கு நான் என்ன சொல்றது தெரியுமா? 2 வருடம் புடுங்க முடியாததை இதற்கு பிறகும் புடுங்க முடியாது என்பதுதான் அவர்களுக்கான விடை. அடுத்தது சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், மறுபடியும் காசா ஒன்று மூடுமானால் எழுதி வைத்துக் கொள்ளட்டும் இவர்கள். அந்த யுத்தத்தினால் எப்படி இஸ்ரேல் அழியும் என்று சொன்னா Hamas அடிக்கிறாங்களோ இல்லையோ தெரியாது, ஹூதிகள் மிக பெரும் பலத்தை பெற்று தற்போது மிக தயாரான நிலையில் தற்போது இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் பொதுமக்கள் மீது இந்த இஸ்ரேல் குண்டு போடும் போது காசாவில் உள்ள போராளிகளோ அல்லது லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா போராளிகளோ இதுவரை செய்யாத மிகப்பெரிய தாக்குதலை ஹூதி கிளர்ச்சியாளர்கள் செய்தார்கள். நான் கிளர்ச்சியாளர்கள் என்று சொல்லுவதற்கு காரணம் உண்டு. அதாவது ஈரான் கூட அப்படி ஒரு அடி அடிக்கையில. சரி, ஹூதி கிளர்ச்சியாளர்கள் அப்படி என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி நீங்க கேட்கறீங்களா? அதுதான், அதாவது இஸ்லாமிய கோட்பாடில் இருக்கிற யுத்தம் சொன்னா யுத்தம் செய்பவர்களை தவிர வேற யாரையும், அதாவது அந்நிய மதத்தில் உள்ள ஒரு சிறு பிள்ளையோ மத குருவோ அல்லது பெண்களையோ எவரையும் கொலை செய்ய முடியாது என்பது இஸ்லாமிய கோட்பாடு. அந்த கோட்பாடை இந்த காசாவில் உள்ள போராளிகளும் ஈரானும் ஹிஸ்புல்லாவும் பேணி வந்தார்கள். ஆனால் இந்த ஹூதி கிளர்ச்சி குழு அதற்கு அப்பால் சென்று நின்று கடைசி 3 மாதங்கள் இஸ்ரேல் பொதுமக்கள் மீது சாரமாரி ஏவுகணை தாக்குதலை செய்தது. பல்லாயிரம் மக்கள் இஸ்ரேல் ஜெருசலம் உட்பட பல இடங்களில் அழிக்கப்பட்ட சம்பவம் எல்லாம் இஸ்ரேலுக்கு வட்டி பிடிப்பவர்களுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்த வேண்டிய நிலைமை உள்ளது. சிலரது கருத்து எப்படின்னு சொன்னா, நல்ல அடி ஒன்று ஹூதிக்கு உள்ள போகுது, அதாவது இஸ்ரேல் அப்படி அடி ஒன்று அடிக்க போறாங்களாம் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களை கருத்து பதிவிடுறாங்க. அவங்களோட கருத்துகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பதில சென்ற காலங்கள்ல இந்த ஹூதி கிளர்ச்சியாளர்கள் வெளியிட்டிருந்தாங்க. எப்படி வெளியிட்டிருந்தாங்க தெரியுமா? நிச்சயம் நாங்கள் அழிந்து போவோம், எங்களுக்கு தெரியும், ஆனால் நாங்கள் உயிரோடு இருக்கும் வரை பாலஸ்தீன மக்கள் நிம்மதி பெறாவிட்டால் எமக்கு ஒத்த மிகப்பெரிய விளைவை இஸ்ரேல் சந்தித்தாகும் என்ற மாதிரி அவங்க கருத்தை வெளியிட்டிருந்தாங்க. அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு புரியும்.
இந்த நடக்கிற விஷயங்கள்லாம் வைத்து பார்க்கும்போது இந்த ஹூதிகள் சொல்றாங்க, தற்போது நாங்கள் இப்போ அமைதியாக இருக்கிறோம். காரணம், காசாட மேல அமைதி வந்தா நாங்க அமைதியை பேணுவோம், ஆனால் அங்கு அமைதி இல்லை என்றால் இங்கும் அமைதி இருக்காது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நிலைப்பாடு. இதெல்லாம் வச்சு நோக்கிக்கொள்ளும். அதாவது சகல கோட்பாடுகளையும் மீறி, அதாவது இஸ்லாமிய கோட்பாடுகளையும் மீறி இந்த ஹூதிகளுடைய போர் வியூகம் மாறுபட்டு விட்டது. பொதுமக்களை இலக்காக கொண்டு தாக்குகிறார்கள். அதுவும் சாதாரண தாக்குதல் கிடையாது, அதிபலமான மிசைல் மற்றும் ஹைப்பர்சோனிக் தாக்குதல். இது ஐநாவில் அங்கீகாரம் பெற்று இறமை பெற்ற இலங்கை நாட்டில் கூட இந்த மாதிரி ஆயுதங்கள் இல்லை. சாதாரண கிளர்ச்சியாளர்களோட கையில ஈக்குது. இந்த கிளர்ச்சியாளர்கள் என்ன செய்வாங்க? சர்வதேச சட்டத்தை எல்லாம் மீறி, சர்வதேச சட்டம் என்ன, இஸ்லாமிய மார்க்க சட்டத்தையே மீறி கடந்து விட்டார்கள். அதாவது அவர்களுக்கு அவர்கள் சட்டத்தை உருவாக்கிக்கிட்டார்கள். பொதுமக்களை தாக்குகிறோம், நாங்களும் பொதுமக்களை தாக்குகிறோம், இனியும் தாக்குவோம் என்று சொல்லி ஹூதிகள் இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு 3 மாதத்துக்கு முன்பு கிளம்பிவிட்டார்கள். அதாவது போர் நடவடிக்கை மாற்றப்பட்டு விட்டது. நடக்கும் நிகழ்ச்சிகளை பார்த்தால் அடுத்த போர் மூடப்போகிறது என்பது எமக்கு ஓரளவு புரிகிறது. ஆனால் அடுத்த போர் ஆரம்பிக்கப்பட்டால் இனி இஸ்ரேல் வானங்கள் எங்கும் ஹூதிகளுடைய ராக்கெட்டுகளும் இஸ்ரேலிய வைத்தியசாலைகள் நிரம்பி வழியக்கூடிய வாய்ப்புகள் தற்போது நடந்து வரும் ஒட்டுமொத்த நிகழ்ச்சிகளையும் பார்க்கும்போது எமக்கு ஊகிக்கக்கூடியதாக உள்ளது என்று கூறி எமது குளோபல் லைப்ரரியின் விமர்சன ரீதியான ஆய்வை உங்களது கருத்துக்களை எதிர்கூறுகளை எதிர்பார்த்தவனாக நிறைவு செய்து கொள்கின்றேன். இது குளோபல் லைப்ரரியுடைய குளோபல் டாக் நிகழ்ச்சி.